எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைகளுக்கான வால்மீகி ராமாயணம் இனிதே முடிவடைந்தது தொண்ணூற்றொம்பது வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்க வந்து பதிவு பண்ணிட்டே வந்தோம் ஆனா எப்பவுமே எனக்குள்ள வந்து யார் கேக்குறாங்க தொடர்ந்து தொண்ணூத்தொம்பது வாரம் கேக்குறதுக்கு பொறுமை இருக்குமா குழந்தைங்களுக்கு வந்து இவ்ளோ தமிழ் புரியுமா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இவ்வளோ விரிவாக சொல்கிறோமே இன்றைக்கி வந்து டிவி பார்க்குற குழந்தைங்களுக்கும் ஃபோன் பார்க்குற குழந்தைங்களுக்கும் இதை கேட்குறதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்குமா இந்த மாதிரி பல சந்தேகங்கள் எனக்கு இருந்தது ஆனால் எல்லாத்தவிடையும் ரொம்ப பெரிய சந்தேகம் என்னென்னா நான் கடந்த ஒரு மூணு நாலு வாரமாக ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு அப்புறமும் ராமாயணத்தை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள் அதை நூறாவது அத்தியாயமாக போட போகிறோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்தேன்ல அப்போவும் எனக்கு வந்து உள்ள ஒரு சந்தேகம் இருந்தது யாராவது வந்து அனுப்புவாங்களா இவ்வளோ எஃபர்ட் எடுத்து நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம் அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்தது ஆனால் எனக்கு நிறைய வாய்ஸ் நோட்ஸ் வந்தது அந்த வாய்ஸ் நோட்ஸ் எல்லாம் தான் நீங்கள் இப்போ கேட்க போகிறீங்க குழல் இனிது யாழ் இனிது அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு தமிழ் செய்யுள் இருக்குது கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா சரி உங்கள் அப்பா அம்மாவை கேளுங்க அது யார் எழுதினது என்னதுன்னு குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர் அப்படின்னா என்ன அர்த்தம் அதையும் உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்க ஆனா இந்த செய்யுளை நான் கொஞ்சம் மாத்தி சொல்ல போறேன் எப்படி குழல் இனிது யாழ் இனிது என்ப சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் கேட்கும் மழலை சொல் கேளாதவர் வணக்கம் நான் நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன் நான் இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன் நான் இந்த கதையை ஆரம்பத்துலேருந்து ஆர்வமாக கேட்டுட்டு வரேன் இந்த இந்த கதையை சொன்னதுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்புறம் இந்த க இந்த கதையை எழுதி கொடுத்ததுக்கு வருது தாத்தாவுக்கும் நன்றி சொல்கிறேன் நூறு அத்தியாயங்களுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்தது புதுசாக என்ன பண்ண போதிங்க லோகாபிராமம் ரணரங்க தீரம் ராஜீவ ரகுவம் சனாந்தம் ஆருண்ய ரூபம் கருணாகரந்தம் ஸ்ரீராமச்சந்திரம் சரணம் பிரபத்தி நான் தபஸ்யா கே கே நகர்ல இருந்த சென்னைல இருந்த நான் வந்து உங்களோட ராமாயணத்தின் மீதி எல்லா ஸ்டோரியும் முதல் அத்தியாயத்தில இருந்த இப்போ வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன் நீங்கள் இதே மாதிரி நிறைய நிறைய ஸ்டோரிஸ் போடணும் எனக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ராமாயணத்தினால் நான் நிறைய கற்றுக்கிட்டேன் எங்கள் அம்மா அப்பாவை விட நான் இன்னும் நல்லாவே எனக்கு இன்னும் தெரிஞ்சிருக்கு இன்னும் இதே மாதிரி நிறைய நிறைய ஸ்டோரிஸ் போடுங்கள் பாய் ஹாய் ஆண்டி என் பேர் அகிலன் நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் நான் இந்த மாதிரி உங்களோட கதை ரொம்ப கேட்டிருக்கேன் எப்பிசோடெலாம் மா ராமாயணத்தில் ஃபுல்லாக கேட்டிருக்கேன் இந்த மாதிரி நிறைய கதை மகாபாரதம் அந்த மாதிரி போடுங்க நான் உங்கள் கதை கேட்காம தூங்கவே பாயச குருவியா த்ரீ பட்சா ஓடிட்டும்மா அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அனுமித்ரா நான் வந்துட்டு ஸ்ரீபிலிபுத்தூர்ல இருந்து பேசுறேன் நீங்க போடுற ராமாயணம் கதைகள்லாம் நான் வாட வாடம் கேப்பேன் ரொம்ப சூப்பரா இருக்கும் நீங்க அந்த ராமாயணம் கதைக்கு உள்ள இருக்க குட்டி குட்டி கதைகள்லாம் போட்டீங்கன்னா நான் விருப்பப்பட்டு கேட்பேன் நமஸ்காரம் என் பேர் ராம் தான் என் அம்மாவுக்கு ராம் தான் ரொம்ப பிடிக்கும் அதனால தான் என் பேர் ராம்னு வச்சா நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போதுலேருந்து என் பாட்டி வந்து எனக்கு ராமாயண ஸ்டோரி சொல்லி தான் தூங்க பண்ணுவா சோ எனக்கு அதனாலயே ராமாயண ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும் இப்போ எனக்கு ஒன்பது வயசு ஆறுது அதனால எனக்கு வந்து ராமாயண ஸ்டோரி எனக்கு பாட்டி கிட்ட கேட்க முடியல அதுக்கு பதிலா நான் இந்த தொடரை வாரம் தவறாம கேட்டுருந்து வரேன் தீபிகா மேம் உங்க வாய்ஸ் மாடுலேஷன் சூப்பரா இருக்கு அதனாலயே என்னால் கேரக்டர்ஸ விசுவலைஸ் பண்ண முடியுது you வெரி மச் ராமாயணம் ரொம்ப நல்லா இருந்தது அது ரொம்ப வில்லாவாரே சொல்லி இருந்தீங்க அது கேட்கவே ரொம்ப அற்புதமா இருந்தது அதை எழுதி கொடுத்த வருது தாத்தாக்கும் அதை சொன்ன தீபிகாவுக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சிருக்கிறேன் வணக்கம் தீபிகா அருண் மேம் என்னோடய பெகுஸ்ரீன்னு கேட் நான் வந்து தினமும் தூங்குகிற்கு முன்னாடி உங்களோட ராமாயணம் ஸ்ரீஸ் வந்து கேட் கேட்பேன் அதுக்கு எனக்கு பிகுஷாக சீன் லவனோ குஷ்வன்னோ ராமாவை சந்திக்க முகு நன் ரவி நன்றி ఏ పేరు సుహాషిని హాయ్ ఆంటీ పాడ్కాస్ట్ల రొమ్మ పిడి రామయణం చన్నదినాలేకు రామయణం రొమ్మ పిడిచిపోచి అదిబోదు ఇమేజిన్ పన్న పన్న జాలియర్న్న కదల రెండు చూడు వాటి ఫస్ట్ ప్రైస్ వాళ్ళే ఏ అప్ప ఆర్మీలో అంగే పోండి ఇప్పుడు తాజస్థాన్ அங்க ஹிந்தில இதையே ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி நான் நிறைய ப்ரைஸஸ் வாங்கியிருக்கேன் நீங்க இதுக்கு அடுத்தது கிருஷ்ணர் லீலைகள் நல்லா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் இது வரைக்கும் நீங்கள் சொன்னதில் ஒரு தப்பு கூட இல்லாம சொன்னீங்க எனக்கு உங்க பாட்டராஸ் தான் ரொம்ப பிடிக்கும் நான் தாய் தேத்தி தெரிலே மறுபாத்த ஜென்ட்டி பேசுகிறேன் நான் லாமால தடையை எவ்வி வீட்டேப்ப விட் பண்ணாத எனக்கு ராமாலயத்தது அனுமான் தான் பிடித்தோ நீங்க சொன்னா பாத நம்ம இன்னுது நான் ராமாலி தேர்த்து நடிக விட்டு தேர்ச்சி திந்தித்த ராமாலி வந்து ஆர்லாண்டு சீப்பு நா சொல்லோட லாண்டம் அயோத்தியாலாண்டம் லாண்டம் சித்திரதாந்தம் சுந்தர தாந்தம் ருத்த தாந்தம் சித்திர தாந்தம் இது இது எனக்கு துண்டட தாதம் நம்ம பிடிச்சோம் எதா அது இது அனுமான் வந்து எதா அது வந்து அனுமான் வந்து இழந்திய போன்ற நடிக நிச்சயம் நீ நக சொன்னதால நம்ம தான் நீ நடிச்சது மத மாதிரி நான் அதுதான் சொல்லிப்பேன் தேங்க்யூ ஹாய் தீபிகா அருண் எங்களுக்கு உங்களோட பாட்காஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு நான் எவ்வளீ எபிசோட் ராமாயணத்தில் இன்ஃபினிட்டி டைம்ஸ் நான் கேட்டிருக்கேன் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பாய் ஐ ஹோப் யூ கம் லேட்டர் மேக் அ நியூ பாட்காஸ்ட் ஹலோ தீபிகா ஆன்டி என் பேர் ஆதித்ரா என் பேர் ஆதிரா நாங்கள் இந்த கதைகளை யூஎஸ்லேருந்து கேட்டுட்ருக்கோம் எங்களுக்கு நீங்கள் வாய்ஸை மாற்றி பேசும்போது ரொம்ப பிடிக்கும் நாங்கள் வந்து இந்த ராமாய் ராமாயணத்தை முதல்ல நாங்க நாங்கள் இருக்கோம் எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த ராமாயண கதை நான் இங்கே வேறு வேறு டைப்ஸ் ஆஃப் ராமாயணமும் கேட்டிருக்கோம் ஆனால் வந்து எங்களுக்கு இதுதான் அதில் ரொம்ப பிடிக்கும் அடுத்த கதைக்கு ஆவலா இருக்கோம் நன்றி வணக்கம் குழந்தைங்களுக்கான ராமாயண கதை ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது உங்களோட வாய்ஸ்ல கேக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்யூ பெரியமா அண்ட் தேங்க்யூ ஃபார் ரைட்டிங் பெரியமா நல்லா இருந்தது ரொம்ப ஈஸியாக இருந்தது சூப்பராக இருந்தது தேங்க்யூ ஃபார் ரைட்டிங் வருது டெல்லிங் த ஸ்டோரி பெரியமா இப்போ வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்த எல்லாருக்கும் அனுமித்ரா அவனி அகில் ஆருத்ரா ஆதிரா அகிலன் அபய் கஷ்வி கிருத்திக் தபஸ்யா சுஹாசினி ராம் ஸ்ரீநிகேதன் ஸ்ரேயஸ் உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் இன்னும் ஒரு வாய்ஸ் நோட் வந்துச்சு அதை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் இப்போ நீங்க கேட்க இருக்கிறது மாதா அமிர்தானந்தமை மடத்தை சேர்ந்த முதிர்ந்த துறவியான சுவாமி துருவானந்தபுரி அவர்களோட வாழ்த்துறை ரொம்ப முதிர்ந்த வயசுலேயும் ஒரு சின்ன குழந்தையோட ஆர்வத்தோட இருந்தே இந்த வால்மீகி ராமாயண தொடரை கேட்டு ரசிச்சு எங்களை பாராட்டி ஊக்கமும் கொடுத்தவர் அவர் அவரே ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி பள்ளி குழந்தைங்களுக்கு ராமாயண கதையை தன்னோட வாய்மொழியாக சொல்லி அறவழியை காட்டி தந்தவர் பேசுறதுக்கே அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் எங்களுக்காகனு இதை பேசி அனுப்பினதுக்கு நாங்கள் அவருக்கு ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கோம் அவர்கிட்ட இருந்து வர இந்த வாழ்த்துறையும் ஆசைகளும் எங்களுக்கு ரொம்பவுமே மதிப்பு வாய்ந்தது ஸ்ரீமதி ராமாயண காவியம் சிறுவர் சிறுமிகளுக்காக நானும் தொடர்ந்து ஆரம்ப காலத்திலிருந்து கேட்டு வந்தேன் இவ்வளவு அற்புதமாக அமைந்திருந்த அந்த காவியம் கேட்டு அனுபவிச்ச குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாரும் கொடுத்து வைத்தவர்கள் ஏனென்றால் இவ்வளவு எளிமையாக தெளிவாக பாலகாண்டத்திலிருந்து உத்தரகாண்ட வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு முடியாக இந்த தொடர் நடந்து வந்திருக்கிறது இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான யுகத்திலே எல்லாரும் செல்மயம் உயர்ந்த விஷயங்களை படிக்க கிரகிக்க முடியாது போய்விட்டது அவ்வளவு சுருங்கி விட்டது ஆனால் இந்த பால ராமாயணத்தை பற்றிய செய்தி எல்லாருக்கும் சுலபமாக கேட்பதற்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிற விதமே அலாதி அதில் நான் ரசித்த பகுதி எவ்வளவோ இருந்தது அதையெல்லாம் என்னுடைய உரையில் சொல்ல முடியவில்லை நான் வால்மீகி ராமாயணம் படித்ததில்லை சக்கரவரி திருமகன் பால ராஜாஜி இளைஞர்கள் படித்திருக்கிறேன் இந்த குழந்தைகளுக்காக சொல்வது அனைத்துமே அற்புதமாக நாளாக அது கேள்வி கேட்க இன்னும் நன்கு பதிகிறது அந்த உயர்ந்த நிகழ்ச்சிகள் ராமனுடைய பண்பு சீதாதேவனுடைய பண்பு ராம சகோதரர்கள் பண்பு நாம் எப்படி வாழ வேண்டும் என்றும் ராமன் வாழ்ந்து காட்டினால் நமக்கு முடிந்த அளவுக்கு எவ்வளவு கேட்க முடியுமோ திரும்ப திரும்ப கேட்டால் அந்த உயர்ந்த விஷயங்கள் நன்கு மனதில் அழியும் அந்த காலத்தில் திரேதா யுகத்திலே நடந்த நிகழ்ச்சி இன்றைய கலயுகத்தில் நடக்க நாம் முயற்சி பண்ணினால் நம்மோடு பலவர்கள் நம் உற்றார் உறவினர் சொந்தம் அனைவருமே நமக்கு இணக்கமாக இருப்பார்கள் என்றால் சத்தியத்தையே கடைபிடிக்க வந்தவர் ராமச்சந்திரமூர்த்தி அவர் வாழ்ந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டு சளிப்பில்லாமன் கேட்கவும் அவர் ஒன்பது வாரம் போட்டிருக்கிறார்கள் நூறாவது அத்தியாயம் பூர்த்தியாகிறது என்றால் இறைவர்கள் என்றே சொல்ல வேண்டும் இதை கேட்டு ரசிக்கிற அத்தனை பேரும் ராமராமனுடைய அருவளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன் இந்த ராமாயண சொற்றிடனும் எதிர்கால சந்ததிகளுக்கு வர வேண்டும் என்று அம்மாவை மாதா அமிர்தி தேவி இந்த தருணத்துல நான் வந்து மறுபடியும் என்னுடைய அப்பா அதான் வருது தாத்தாவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் தொடர்ந்து தொண்ணூத்தொம்போது வாரம் ராமாயணத்தை குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி வால்மீகி ராமாயணத்தை மூலத்திலிருந்து எதையும் மாற்றாமல் அழகாக எழுதி கொடுத்ததுக்காக என்னுடைய குழுவினர் டீம் மெம்பர்ஸ் பவ்யா ஸ்ரீநித்யா பிரியா திலகம் இந்த நாலு பேருக்கும் நான் இங்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஒவ்வொரு வாரமும் நான் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கறத எடிட் பண்ணி அது சரியாக இருக்கான்னு ஒருத்தர் கேட்டு அதில் ஏதாவது தப்பு இருந்தால் அதை மறுபடியும் திருத்தி அதை சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டில் பதிவு பண்ணுற வரைக்கும் இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அதனால் அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இன்னும் ஒரு செய்தியை சொல்லிடுறேன் வீட்டில் வேற எந்த ஆன்மீக புத்தகம் இல்லைனாலும் ஒரு ராமாயணமாவது இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க குடும்பத்தில் பிரச்சனைகளோ மன உளைச்சல்களோ வரும்போது ராமாயணத்தை திறந்து சில பக்கங்களை படிங்க உங்களுக்கு ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது ராமாயண கதையை படித்தா அது வயத்தில் வளர்கிற குழந்த நல்ல குழந்தையாக வளர வாய்ப்பு அதிகம்னு சொல்லுவாங்க இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இது வரைக்கும் குழந்தைகளுக்காகன்னு வாய் வழியாக சொல்லிட்டு வந்த இந்த வால்மீகி ராமாயண கதையை இதே அமைப்பிலேயே ஆனால் பேச்சு தமிழுக்கு பதிலாக சுத்தமான நல்ல எழுத்து தமிழில் மாற்றி புத்தகமாக பதிப்பிச்சு வெளியில் கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் ஸ்ரீராமரோட கிருபையிலையும் என்னுடைய குரு மாதா அமிர்தானந்தம் கிருபையிலேயும் கிருபையிலையும் நடந்துகிட்ருக்கு குழந்தைகளுக்காகனு ராமாயண கதையை நல்லா சுருக்கி நிறைய படங்கள் சேர்த்து பதிப்பிச்ச சின்ன சின்ன ராமாயண புஸ்தகங்கள் நிறைய இருக்கலாம் ஆனால் இவ்வளோ விரிவாக பத்துலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்களும் கூடவே அவங்க வீட்டு பெரியவங்களும் படிக்கிறதுக்காகவேனு பிரத்யேகமாக எழுதப்பட்ட ராமாயண புஸ்தகம் தமிழில் அநேகமாக இல்லைன்னு தான் சொல்லணும் அந்த இடத்த இந்த புஸ்தகம் நிரப்புன்னு நம்பரும் இந்த புஸ்தகத்தில் கதையை கொஞ்சம் சுருக்கியிருக்கும் அங்கே இங்கே கொஞ்சம் படங்கள் சேர்த்து கண்ணுக்கு படிக்க சௌரியமாக இருக்கிற சைஸில் எழுத்து அச்சடித்து இதை வெளியில் கொண்டு வரப்போகிறோம் எப்ப பாரு மொபைல் ஃபோன்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் டிவிலையும் ஆழ்ந்து போகிற சில குழந்தைகளுக்கு புத்தகம் படிக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை இந்த ராமாயண புத்தகம் உண்டாக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் ஏற்கனவே இந்த கதையை ஒலி வடிவில் கேட்ட உங்களை மாதிரி குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்ததும் நீங்களாகவே முன்னாடி கேட்டதை புத்தக வடிவில் படித்து பார்த்து உங்கள் நினைவுகளை புதுப்பிச்சுக்கவும் இந்த புத்தகம் பயன்படும்னு நம்புகிறோம் ஒலி வடிவில் கேட்குறதுல ஒருவித ருச்சி கிடைக்கிது அதே மாதிரி புத்தக வடிவத்தில் படிக்கிறதுலையும் ஒரு ருச்சி உண்டு நீங்கள் இந்த ரெண்டு ருசியையும் அனுபவிக்கணுங்கிறது எங்கள் ஆசை அதனால் இந்த புத்தகத்தை உங்களுக்கு வாங்க ஆர்வம் இருந்தால் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் அட் ஜிமெயில் டாட் காம்லேயோ நைன் ஒன் செவன் சிக்ஸ் ஃபைவ் எயிட் த்ரீ சிக்ஸ் ஒன் எயிட் அப்படிங்கிற வாட்ஸ்அப் எண்ணுலையோ தொடர்பு கொண்டு ஒரு சின்ன தொகையை அட்வான்ஸாக கொடுத்து முன்பதிவு பண்ணிக்கலாம் புத்தகம் எந்த அளவில் இருக்கும் எவ்வளோ பக்கம் இருக்கும் என்ன விலை எப்போ எங்கேருந்து கிடைக்கும் எல்லா விவரமும் நாங்கள் இமெயில் மூலமாக உங்களுக்கு தெரிவிப்போம் ஒருவேளை நீங்கள் மனசை மாற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல நீங்கள் முன்பதிவாக செலுத்தின பணத்தை உங்களுக்கு உடனே திரும்ப கொடுத்துருவோம் சரி அடுத்த சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களில் சில பேர் வந்து எனக்கு சில பரிந்துரைகள் பண்ணியிருந்தீங்க மகாபாரதம் பண்ணலாம் தசாவதார கதைகள் பண்ணலாம் கிருஷ்ணர் கதைகள் பண்ணலாம் அப்படின்னு ஆனால் இத்தியாச கதைகள்லேருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்து புதுசாக ஒன்று பண்ண நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கோம் அது என்னன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் ஆவலாக இருப்பீங்க சரியா ஆனா அது ஜனவரி மாசத்துல தான் நான் சொல்ல போறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்